Theni திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி வாக்கு சேகரித்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. செலவு கணக்கு காட்டியிருக்காங்கம்மா. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க. எவ்வளவு? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அது மட்டும் இல்ல, ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம். அதுல இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காங்க. இறந்தே போயாச்சு, அவனுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்கணுமா வேணாமா? நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவர் இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் சொல்லுவார் தேர்தல் அறிக்கையில, சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லி காட்டுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் செய்வாரா மாட்டாரா? நம்முடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று, கொரோனா, எல்லாரும் ஆறு மாசம் வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்தோம். மோடி என்ன பண்ணாரு? எல்லாம் வீட்டை விட்டு வெளில வாங்க, தட்டை எடுத்துட்டு வந்து ஒலி எழுப்புங்க, டார்ச் லைட் அடிங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையாமா? எல்லாரும் பண்ணோம். ஆனா இந்தியாவிலேயே ஒரு முதல்வர் பிபிஇ கிட்ட போட்டுட்டு கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை கொடுத்ததுன்னா நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். இந்தியாவிலேயே இந்தியாவுக்கே கோவிட்ல ஊசி போட்டா மட்டும்தான் இதுல இருந்து வெளில வர முடியும்ன்றது விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். அதிகமான ஊசி போட்டது தமிழ்நாட்டு மக்கள் தான். எனவே இந்த இந்த முறை அந்த நேரத்திலையும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தார், மகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். பயன்படுத்துறீங்களா இல்லையாமா? பிங்க் பஸ் இப்போ தாய்மார்களை செல்லமாவே கூப்பிடுறாங்க. என்ன தலைவரோட பேரை சொல்லி பிங்க் பஸ் இல்ல, ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. மகளிர் ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் இதன் மூலம் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் அறிக்கையில சொல்லாத இன்னொரு விஷயம் ஒன்னு, அவங்க பசங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தா அவங்களுக்கு தரமான காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெண்கள், பெற்றோர்கள் பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு வருத்த வருத்த முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு கவலையோட இருப்பாங்க, ஐயோ பசியோட போயிருக்கானே, சாப்பிட்டானா, தூங்குனானா, படிச்சானான்னு. ஆனா இன்னைக்கு தைரியமா அனுப்புறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, அவன் போய் பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவன் படிப்பான் அப்படின்னு இது வரைக்கும் தினமும் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு இருக்காங்கம்மா. அதே போல புதுமை புதுமை பெண் அப்படின்னு திட்டம், அதே போல நான் முதல்வன் நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் என்னன்னா, ஸ்கூல் படிக்கும் போது, பள்ளிக்கூடம் படிக்கும் போது அவனுக்கு கரியர் கைடன்ஸ் என்ன, படி பள்ளிக்கூடம் படிக்கும் போதே அடுத்து காலேஜ் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பையனுக்கு அடுத்து என்ன வேலைக்கு சேரலாம் இப்படின்னு அவனுக்கு கரியர் கைடன்ஸ் கொடுக்குற திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இருபத்தெட்டு லட்சம் பேர், இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சுமா, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்போ தேர்தல் வந்துட்டோன்னு என்ன சொல்லியிருக்கிறாரு திரு மோடி அவர்கள், நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபா குறைச்சிருக்கிறார். நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு அமைஞ்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு பெட்ரோல் லிட்டர் ஒரு பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் ஒரு ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஹைவேஸ்ல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டுவாரா மாட்டாரா? அதே போல இந்த தேனி மக்களவை தொகுதிக்கு மட்டும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்று வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், முல்லை பெரியார் அணையை கட்டிய திரு பென்னி குவிக் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக லண்டன்ல சிலை வைக்கப்பட்டுள்ள மரியாதை செய்யப்பட்டுள்ளது. போடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டுள்ளது. வைகை அணையில் இருந்து கடமடலை குண்டு மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் கோடி மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதேபோல் பெரியகுளம் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தீவிர இதய சிகிச்சை பிரிவு, நவீன ஆபரேஷன் தியேட்டர், புற்றுநோய் வலி நிவாரண சிகிச்சை மையம் உள்ளிட்ட வசதிகளை அமைக்க ரூபாய் எட்டு கோடி நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தென்கரை பேரூராட்சியில ரூபாய் பதிமூணு கோடி மதிப்பீட்டில் குடிநீர் திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. அதே போல இதெல்லாம் நாம செஞ்சு முடிச்சது. நம்முடைய தேர்தல் அறிக்கையில இந்த தேனி பாராளுமன்றத்திற்கு சில வாக்குறுதிகளை தலைவர் கொடுத்திருக்கிறார். இந்த தேனி பாராளுமன்றத்துக்கு மட்டும் பேபி அணை மற்றும் முல்லை பெரியார் அணையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். வாழை மற்றும் திராட்சைக்கான மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்படும். போடியில கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். அதே போல திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைக்கப்படும். இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க ஏப்ரல் பத்தொன்பது பத்தொன்பது தேதி இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தாறு, இன்னும் நாலு நாள் தான், இன்னும் இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். உங்ககிட்ட நம்முடைய பிரச்சாரத்தை, நம்முடைய திட்டத்தை, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லிட்டு போயிட்டேன். அடுத்து தலைவர் வருவார். ஒரு வாரத்துல கண்டிப்பா தலைவர் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பார், தேர்தல் வாக்குறுதியை கண்டிப்பா சொல்லுவார். ஆனா நாங்கெல்லாம் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவோம். ஆனா இந்த தொகுதியில இருந்து அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணுங்கிற அந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து பண்ண வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பத்து வாக்குக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். ஒரு அஞ்சு வீட்டுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். அந்த பிரச்சாரத்தை நீங்க எடுத்து கொண்டு போய் சேர்த்து தேர்தல் நாளன்று அவங்க அத்தனை பேரையும் வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்களிக்க வச்சு.
தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. அந்த பிரச்சாரம் சார்ந்த நேரலையை நாம் பார்த்தோம்.